யாத்திராகமும் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் துவங்க அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் இருக்கிறவைகளை எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன் நானே கர்த்தர் நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும்படி அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன் நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும் அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலான பண்டிகையாக ஆசிரிப்பீர்களாக அதை உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நேமமாக ஆசிரிக்க கடவீர்கள் புளிப்பில்லா அப்பத்தை ஏழு நாள் அளவும் புசிக்க கடவீர்கள் முதலாம் நாளில் தானே புளித்த மாவை உங்கள் வீடுகளிலிருந்து நீக்க வேண்டும் முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளித்த அப்பம் புசிக்கிறவன் எவனோ அந்த ஆத்துமா இஸ்ரவேலரிலிருந்து அறுப்புண்டு போவான் முதலாம் நாளில் பரிசுத்த சபை கூடுதலும் ஏழாம் நாளிலும் பரிசுத்த சபை கூடுதலும் இருக்க வேண்டும் அவைகளில் ஒருவேளையும் செய்யப்படல் ஆகாது அவரவர் சாப்பிடுகிறதற்கு தேவையானது மாத்திரம் உங்களால் செய்யப்படலாம் புளிப்பில்லா அப்ப பண்டிகையை ஆசிரிப்பீர்களாக இந்த நாளில்தான் நான் உங்கள் சேனைகளை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன் ஆகையால் உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியமமாக இந்த நாளை ஆசிரிக்க கடவீர்கள் முதலாம் மாதம் பதினாலாம் தேதி சாயங்காலம் தொடங்கி மாதத்தின் இருபத்தோராம் தேதி சாயங்காலம் வரைக்கும் புளிப்பில்லா அப்பம் புசிக்க கடவீர்கள் ஏழு நாளளவும் உங்கள் வீடுகளில் புளித்தமா காணப்படலாகாது எவனாகிலும் புளிப்பிடப்பட்டதை புசித்தால் அவன் பரதேசியானாலும் சுதேசியானாலும் அவன் அந்த ஆத்துமா இஸ்ரவேல் சபையில் இராமல் அறுப்புண்டு சுாலும் யாதொன்றையும் நீங்கள் புசிக்க வேண்டாம் உங்கள் வாசஸ்தலங்களில் எல்லாம் புளிப்பில்லா அப்பம் புசிக்க கடவீர்கள் என்று சொல் என்றார் அப்பொழுது மோசே இஸ்ரவேல் மூப்பர் யாவரையும் அழைப்பித்து நீங்கள் உங்கள் குடும்பங்களுக்கு தக்கதாக உங்களுக்கு ஆட்டுக்குட்டியை தெரிந்தெடுத்து கொண்டு பஸ்காவை அடித்து ஈசோப்பு கொழுந்துகளின் கொத்தை எடுத்து கிண்ணியில் இருக்கும் இரத்தத்தில் தோய்த்து அதிலிருக்கும் அந்த இரத்தத்தை வாசல் நிலைக்கால்களின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் தெளியுங்கள் விடியற்காலம் காலம் வரைக்கும் உங்களில் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம் கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுகிறதற்கு கடந்து வருவார் நிலையின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும் போது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை வாசற்படியை விலகி கடந்து போவார் இந்த காரியத்தை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய நியமமாக கை கொள்ள கடவீர்கள் கர்த்தர் உங்களுக்கு தாம் சொன்னபடி கொடுக்க போகிற தேசத்திலே நீங்கள் போய் சேரும் போது இந்த ஆராதனையை கை கொள்ள கடவீர்கள் அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று உங்களை கேட்டால் இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ணினபோது எகிப்திலிருந்த இஸ்ரேல் புத்தருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றான் அப்பொழுது ஜனங்கள் தலைவணங்கி பணிந்து கொண்டார்கள் இஸ்ரேல் புத்திரர் போய் அப்படியே செய்தார்கள் கர்த்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்ளிட்டபடியே செய்தார்கள் நடுராத்திரியிலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்கில் இருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருந்த முதற்பேர் அனைத்தையும் மிருக ஜீவன்களின் அனைத்தையும் கர்த்தர் அழித்தார் அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள் மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை ராத்திரியிலே அவன் ஆரோனையும் அழைப்பித்து நீங்களும் இஸ்ரவேல் புத்தரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கத்திற்கு ஆராதனை செய்யுங்கள் நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டி கொண்டு போங்கள் என்னையும் ஆசீர்வதியுங்கள் என்றான் எகிப்தியர் நாங்கள் எல்லாரும் சாகிறோமே என்று சொல்லி தீவிரமாய் அந்த ஜனங்களை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்களை மிகவும் துரிதப்படுத்தினார்கள் பிசைந்தமா புளிக்கும் முன் ஜனங்கள் அதை பாத்திரத்துடனே தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் தோல் மேல் எடுத்துக்கொண்டு போனார்கள் மோசே சொல்லியிருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள் கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியன் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள் இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள் இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசை விட்டு கால்நடையாய் பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனார்கள் அவர்கள் பிள்ளைகள் தவிர ஆறு லட்சம் புருஷராய் இருந்தார்கள் அவர்களோடே கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதும் அன்றி மிகுதியான ஆடு மாடுகள் முதலான மிருக ஜீவன்களும் போயிற்று எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த பிசைந்த மாவை புளிப்பில்லா அப்பங்களாக சுட்டார்கள் அவர்கள் எகிப்தில் தரிக்க கூடாமல் புலியாதிருந்தது அவர்கள் தங்களுக்கு வழிக்கென்று ஒன்றும் ஆயத்தம் பண்ணவில்லை இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் நானூற்று முப்பது வருஷம் நானூற்று முப்பது வருஷம் முடிந்த அன்றை தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது கர்த்தர் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பணினதினால் இது அவருக்கென்று முக்கியமாய் ஆசிரிக்கத்தக்க ராத்திரியாயிற்று இஸ்ரவேல் சந்ததியார் எல்லாரும் தங்கள் தலைமுறை தோறும் கர்த்தருக்கு முக்கியமாய் ஆசிரிக்க வேண்டிய ராத்திரி இதுவே மேலும் கர்த்தர் மோசியையும் அருணையும் நோக்கி பஸ்காவின் நியமம் ஆவது அந்நிய புத்திரன் ஒருவனும் அதை புசிக்க வேண்டாம் பணத்தினால் கொல்லப்பட்ட அடிமையானவன் எவனும் நீ அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணின பின் அவன் அதை புசிக்கலாம் அந்நியனும் கூலியாலும் அதிலே புசிக்க வேண்டாம் அதை ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் புசிக்க வேண்டும் அந்த மாம்சத்தில் கொஞ்சமாகிலும் வீட்டிலிருந்து வெளியே கொண்டு போகக்கூடாது அதில் ஒரு எலும்பையும் கூடாது இஸ்ரவேல் சபையார் எல்லாரும் அதை ஆசிரிக்க கடவர்கள் அந்நியன் ஒருவன் உன்னிடத்திலே தங்கி கத்திற்கு பஸ்காவை ஆசிரிக்க வேண்டுமென்று இருந்தால் அவனை சேர்ந்த ஆண் பிள்ளைகள் யாவரும் விருத்தசேதனம் பண்ணப்பட வேண்டும் பின்பு அவன் சேர்ந்து அதை ஆசிரிக்க வேண்டும் அவன் சுதேசியை போல் இருப்பான் விருத்த சேதனம் இல்லாத ஒருவனும் அதில் வேண்டாம் சுதேசிக்கும் உங்களிடத்தில் தங்கும் பரதேசிக்கும் ஒரே பிரமாணம் இருக்க என்றார் இப்படியே இஸ்ரேல் புத்திரர் எல்லாரும் செய்தார்கள் கர்த்தர் மோசைக்கும் ஆரோனுக்கும் கட்டளையிட்டபடியே செய்தார்கள் அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரேல் புத்திரரை அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார்